என் அன்பான பக்தர்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக, கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று செப்டம்பர் மாதத்தின் கடைசி நாள். 2025ஆம் ஆண்டின் 9ஆம் மாதம், நவராத்திரியின் 7வது நாள். மேற்கு வங்காளத்தின் ஹவுரா மாவட்டத்தில் உள்ள பந்தேலில் உள்ள வரலாற்றாசிரியர் தேவாலயத்தின் இரண்டாவது மேடையில் உள்ள தோட்டத்தின் முன் நான் வெகு தொலைவில் நிற்கிறேன். நாளை நாம் அக்டோபர் மாதத்திற்குள் நுழைகிறோம். நான் பைபிளில் உள்ள அவரது வார்த்தைகளில் ஒன்றைப் பற்றி பேசினேன். யாக்கோபின் நிருபம் அத்தியாயம் 1, வசனம் 5, ஆனால் உங்களில் ஒருவருக்கு ஞானம் இல்லை என்றால், குற்றம் கண்டுபிடிக்காமல் அனைவருக்கும் தாராளமாக கொடுக்கும் கடவுளிடம் கேட்கட்டும், அது அவருக்கு கொடுக்கப்படும். அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். மேலும் எனது யூடியூப் சேனலில் உள்ள பாடு பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.